அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல, Instagram, Facebookல பல இடங்கள்லயும் ரொம்ப வைரலாக பேசப்படக்கூடிய கூமாப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊரை பற்றி எல்லாருமே பேசியிருப்போம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அதுதான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைரல் டாக். அந்த கூமாப்பட்டியை பற்றி பேசும்போது அதற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பிளவக்கல் பெரியாறு அணை, அதை பற்றி எல்லாரும் வந்து கண்டிப்பாக பேசுறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ரம்மியமான சூழல், அந்த அணை, இதை பற்றி எல்லாம் பேசுகிறார். அந்த அணை யாரால் கட்டப்பட்டுச்சு தெரியுங்களா? முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணை. பொதுவாகவே தமிழ்நாட்டுல ஒரு பேச்சை திட்டமிட்டே பரப்பிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டுல அணைகளே கட்டப்படல, காமராஜர் ஆட்சி காலம் வரைக்கும் தான் இங்க பாசனத்திற்காக இல்ல மற்ற தேவைகளுக்காக, மின்சாரம் உற்பத்தி போன்ற தேவைகளுக்காக இங்க அணைகள் கட்டப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இங்க அணைகளே கட்டல, யாருமே அதை கண்டுக்க கூட இல்லை, மக்கள் மேல வந்து யாருக்குமே கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர் பொய்யான பரப்புரைய சமூகத்துல பரவ விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அது முற்றிலும் பொய். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அணைகளை காட்டிலும் அதற்கு பிறகு காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அணைகளை காட்டிலும் அதற்கு பிறகு கட்டப்பட்ட அணைகளினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலயும் குறிப்பா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணைகள் இல்ல அவருடைய ஆட்சி காலத்துல திட்டமிடப்பட்ட அணைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அது என்னென்ன அணைகள் அவருடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை இப்ப நம்ம பார்க்கலாம். குறிப்பா 1967ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு 1976ல எமர்ஜென்சி காலம் வந்து ஆட்சி கலைக்கப்படுவதற்குள்ளாக கட்டப்பட்ட அணைகளினுடைய விவரம்: தும்பலஹள்ளி அணை, சின்னாறு அணை, குண்டேரி பள்ளம் அணை, வரட்டுப்பள்ளம் அணை, பாலாறு பொருந்தலாறு அணை, வரதமா நதி அணை, வட்டமலைக்கரை அணை, பரப்பலாறு அணை, பொன்னியாறு அணை, மருதாநதி அணை, பிளவக்கல் பெரியாறு அணை, கடானா அணை, ராமாநதி அணை, கருப்பாநதி அணை, சித்தாறு அணை, சித்தாறு 2 அணை, மேல் நீராறு அணை, கீழ் நீராறு அணை, பெருவாரிப்பள்ளம் அணை. இது எல்லாமே 1967க்கு பிறகு 1976 வரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கட்டப்பட்ட அணை, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில கட்டப்பட்ட அணை. அதே போல அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது கட்டிய அணைகளினுடைய விவரத்தையும் நான் சொல்றேன். மோர்தானா அணை, ராஜாதோப்பு அணை, ஆண்டியப்பனூர் ஓடை அணை, குப்பநத்தம் அணை, மிருகண்டா நதி அணை, செண்பகத்தோப்பு அணை, புத்தன் அணை, மாம்பழத்துறையார் அணை, பொய்கை அணை, நல்லாறு அணை, வடக்கு பச்சையாறு அணை, கொடுமுடி அணை, அடவிநாயனார் அணை, சாஸ்தாகோவில் அணை, இருக்கன்குடி அணை, சென்னம்பட்டி அணை, கிருதமால் அணை, நல்லதங்காள் ஓடை அணை, கங்காஞ்சியார் அணை, வரட்டாறு வள்ளிமதுரை அணை, பச்சைமலை அணை, ஆனை விழுந்தான் ஓடை அணை அப்படின்னு திமுக ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணைகளினுடைய எண்ணிக்கை மட்டும் சுமார் 42. இதுல பெரிய அணை, சின்ன அணை எல்லாமே உள்ள அடக்கம். பொதுவாகவே இந்த அணைகளை பற்றி எல்லாரும் பரவலாக வெளியே பேசுகிற போது தமிழ்நாட்டுல அணைகள் ரொம்ப குறைவு, யாருமே காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அணையே கட்டல, இப்படி ஒரு தொடர் பொய்யான ஒரு பரப்புரையை சமூகத்துல பரப்ப விடுறதுக்கு காரணம் அவர்களுடைய சுய அரசியல் லாபம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படியெல்லாம் ஏதாவது சுய அரசியல் லாபத்திற்காக நடந்திருக்குதான்னு கேட்டா கிடையவே கிடையாது.
எந்தெந்த இடங்கள்ல தேவை ஏற்படும் போது இல்ல நீரை சேமிக்கக்கூடிய அந்த இடம் பரவலாக கிடைக்கிற போது அந்தந்த இடங்களிலெல்லாம் இப்போ வரைக்கும் அணைகள் கட்டப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. இல்லது நீர்த்தேக்கங்களோ இல்லது வந்து தடுப்பணைகளோ தொடர்ச்சியாக கட்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக ஒரு பொய்யான ஒரு பரப்புரைய நம்ம சமூகத்துல பரப்ப விட்டுட்டே இருக்கிறது சில விஷக்கிருமிகள் செய்யக்கூடிய வேலை. இன்னொன்னும் ஒரு விஷயத்தை பத்தி பேசுவாங்க. காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டின அணைகள் எல்லாம் பெரிய பெரிய அணைகள், அதற்கு பிறகு வந்து கட்டப்பட்ட அணைகள் எல்லாம் வந்து சின்ன அணைகளும் தடுப்பணைகள் மட்டும்தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 டாக் ஓடும். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு இடத்தில் ஒரு அணை அப்படிங்கிறது கட்டப்படுது அப்படின்னு சொன்னா அந்த அணைக்கு திட்டம் வகுத்து கொடுக்கக்கூடிய பொறியாளர்கள், அதாவது இன்ஜினியர்கள் தான் அதற்கான அந்த பிளான் எல்லாம் போடுவாங்க. இந்த இடத்துல வந்து பெரிய அணை கட்டலாமா, இல்லை சின்ன அணை கட்டலாமா, இல்லை இந்த அளவு இந்த இடத்துல இந்த அணை கட்டினா போதுமானதாக இருக்குமா அப்படிங்கிறத திட்டத்தை எல்லாம் இன்ஜினியர்கள் தான் வகுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த அதுக்கு தகுந்தாற் போல இட அமைப்பு இருந்தாலே ஒழிய அது சின்ன அணையா இல்லை பெரிய அணையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். இப்படி பல்வேறு இடங்கள்ல கட்டப்பட்ட அணைகளும் அதனுடைய தேவையின் பொறுத்து தான் கட்டப்பட்டது. காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணைகள் பெரிய அணைகள்னோ இல்லை அதற்கு பிறகு கட்டப்பட்ட அணைகள் சின்ன அணைகள்னு சொல்றதெல்லாம் சுத்தமான ஒரு ஹம்பக். எல்லா ஆட்சி காலத்திலையுமே அதனுடைய தேவையின் பொறுத்து தான் அணை கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில பழனிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குதிரையாறு அணை அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய அணை தான். அதை பார்க்கும்போது நமக்கு சின்ன அணை அது பெரிய அணை அப்படிங்கிற மாதிரியான அந்த டிஃபரன்சியேஷன்லாம் நம்மளுக்கு தெரியாது. அணை அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அதனுடைய கொள்ளளவு, அதனுடைய இட அமைப்பு, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அணைகள் அப்படிங்கிறது எப்படி என்னங்கிறத தீர்மானிக்கப்படுகிறது. பொதுவாக நமக்கு டிவி சேனல்ல ரொம்ப பெருசா பேசப்படக்கூடிய பெரிய பெரிய அணைகளாக இருக்கக்கூடிய மேட்டூர் அணை மாதிரியான அணையோ, இல்லை ஆழியாறு அணையோ, இல்லை அமராவதி அணையோ, இப்படியான அணைகளை வச்சுக்கிட்டு இதுதான் பெரிய அணைகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்தமான ஒரு பொய். அந்த அணைகளுக்கு தொடர்ச்சியாக நீர்வரத்து இருக்கக்கூடிய காரணத்தினால அது அப்பப்போ நீர்ப்பாசனத்துக்கு திறந்து வர்றதுனால அதனால நமக்கு வெளிப்படையாக தெரியுது இந்த அணையெல்லாம் வந்து பெரிய அணை பெரிய அணை. அதே போல அங்க சுற்றுலா தலங்கள் பெருசாக இருக்கிறதுனால அது வெளியே தெரியுது. ஆனா இதே பல அணைகள் காடுகளுக்குள்ள மலைகளுக்குள்ள மக்கள் போக முடியாத இடங்களெல்லாம் பல அணைகள் இருக்கிறது. அந்த அணைகளினுடைய விவரங்களை எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பல பிரமிப்பான தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அணைகள் அப்படிங்கிறது மக்களினுடைய தேவைகளுக்காக அதனுடைய இட அமைப்பை பொறுத்து தான் அணைகள் கட்டப்படுது. இதுல பெருசு சிறுசு அப்படின்னு பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கிடையாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 42 அணைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த 42 அணைகளுமே இன்னைக்கு மக்களுக்கு நீர் பாசன வசதிகளுக்கும் குடிநீர் தேவைகளுக்கும் மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்கும் பயன்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இனிமேலும் இந்த பொய்யை பரப்பக்கூடிய விஷத்தனமான கருத்துக்களை பரப்பக்கூடியவர்களுடைய பேச்சையெல்லாம் நம்பாம எது உண்மை அப்படின்னு உண்மையை ஆய்ந்து அறிந்து நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.